வணக்கம் Astro_Tech நேயர்களே, இன்றைய பதிவில் நாம பார்க்க போறது மிதுன லக்கணத்திற்கு சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை எப்படி இருக்கிறது என்றுதான். உங்களுடைய என்னுடைய அறிவும் என்னுடைய பேச்சும் நியாயத்தோடும் தர்மத்தோடும் உறவுகளோடும் சரியாக ஒத்து போகின்றதா என்று அவ்வப்போது சந்தேகப்படும் உங்களுக்கு இந்த சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு என்பது முதல் பாவகத்தில் இருந்தால் ஜாதகர் மிகுந்த புத்திசாலித்தனம், தெளிவான பேச்சு, அழகு உணர்வு கலந்த வெளிப்பட கொண்டவராக இருப்பார். தன்னால் வார்த்தைகளால் நிரூபிக்க விரும்புபவராகவும் முயற்சி செய்பவராகவும் இருப்பார். ஆனால் நான் சொல்வது தர்மமா நியாயமா என்ற உள்ளார்ந்த சந்தேகம் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும். அறிவை நிரூபிப்பதை விட அனுபவத்தை மதிப்பது நல்லது. இரண்டாம் பாவகம் தனம், வாக்கு, குடும்பம் ஸ்தானம் எனக்கூடிய இந்த இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது பேச்சில் கவர்ச்சி, நியாயம், நயம், நியாய தர்மங்கள் இருக்கும். மனம் அறிவும் திட்டமிடலும் மூலமாக வளர்ந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் தன்னுடைய கருத்துக்கள் ஏற்கப்படவில்லை என்றால் மனக்குழப்பத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் வார்த்தையில் பணிவும் செல்வத்தை நிலைநாட்டும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் பாவகம் முயற்சி, தொடர்பு ஸ்தானம். இந்த இடத்தில் உங்களுடைய சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது எழுத்து, பேச்சாற்றல், வியாபாரம், கற்பித்தல் இவற்றில் இயல்பான திறமைகளை வளர்த்துவிடும். முயற்சிகள் அறிவு சார்ந்ததாக இருக்கும். உடனடி பலன் இல்லை என்றால் திசை மாற நினைப்பீர்கள். அவ்வாறு இல்லாமல் ஒரே பாதையில் தொடர்ந்து முயற்சிகளை தொடரும் பொழுது உங்களுக்கு பலன் உறுதியாக கிடைக்கும். நான்காம் பாவகம் சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது மனதில் எப்பொழுதும் ஒரு விதமான ஆய்வு நிலையிலேயே இருப்பீர்கள். ஒன்றில் ஒழுங்கு, நியாயம் வேண்டும் என்று விரும்பக்கூடிய குணத்தையும், வீட்டில் அமைதியான சிந்தனைகள் இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய மனதையும் கொடுக்கும். அதிக சிந்தனை மன நிம்மதியையும் மன அமைதியையும் கெடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் பாவகம் அறிவு, படைப்பு தரும் குழந்தைகள். இந்த இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது கல்வி, ஜோதிடம், கணக்கு, ஆலோசனை, எழுத்து இவற்றில் சிறந்த பலன்களை கொடுக்கும். மாணவர்கள் அல்லது பிள்ளைகள் மீது அறிவு செல்வாக்கு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். என் அறிவு மதிக்கப்படவில்லை என்ற எண்ணங்கள் அப்போது வந்தாலுமே கூட அறிவு பகிர்வதே சிறமையான உண்மையான நியதி திருப்தி என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். ஆறாம் பாவகம் வேலை, இது புனரோக சத்ருஸ்தானம் எனக்கூடிய எதிரிகளை குறிக்கக்கூடியது. இந்த இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது உங்களுடைய அறிவு, நுட்பமான அறிவு வேலையில் வாக்குவாதத்தில் திறமையாக வெளிப்படும். வார்த்தைகள் கூர்மையானால் பகையை உருவாக்கும் என்பதை நினைவில் கொண்டு அறிவே ஆயுதம், அதை மௌனமாக கூட பயன்படுத்தலாம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏழாம் பாவகம் உறவு, துணை, பொதுமக்கள். இங்கேதான் உங்களுக்கு வாழ்க்கை சோதனையை கொடுக்கும். துணை உயர்ந்த கொள்கை கொண்டவராகவோ லட்சியம் கொண்டவராகவோ இருப்பார். என் அறிவை அவர் புரிந்து கொள்ளவில்லை என்ற மன வேதனையை அவ்வப்போது ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கும். அறிவை விட தர்மமும் பொறுமையும் தான் பெரிது என்பதையும், உறவில் விவாதத்தை குறைத்து புரிதலை அறிவு அதிகரிப்பதும் உருவாக்குவதும் வெற்றியை நிம்மதியை கொடுக்கும்.
எட்டாம் பாவகம் மாற்றம், ரகசியம் என்ற இந்த இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது உள்ளார்ந்த மாற்றங்கள், ஆழமான விஷயங்களில், ஆன்மீக விஷயங்களில் ஆர்வத்தை உண்டாக்கும். வாழ்க்கை திசை குறித்து சில நேரங்களில் குழப்பங்கள் இருந்தாலுமே கூட மாற்றம் தெளிவை தரவே வருகிறது என்பதை நினைவில் கொண்டால் இந்த பாவகம் கூட உங்களுக்கு மாற்றம் முன்னேற்றமாகும். ஒன்பதாம் பாவகம் அதிர்ஷ்ட பாவகம், தந்தை ஸ்தானம். இந்த இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது தர்மத்தை பற்றி அதிகம் பேசுபவராகவும் ஆனால் அதே வாழ்க்கையை சோதிக்கும் இடமாகவும் இருக்கும். குரு தொடர்பான அனுபவங்கள் உங்களுக்கு வாழ்க்கை பாடமாக அமையும். கற்றுக்கொள்ளும் மனம் அதிர்ஷ்டத்தை திறக்கும் என்பதை வைத்துக் கொண்டு நீங்கள் கற்றுக்கொள்ள ஆரம்பியுங்கள். 10ஆம் பாவகம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் சூரியன் சேர்க்கை என்பது கல்வி, ஆலோசனை, எழுத்து, ஆன்மீகம், சேவை இவற்றை தொழிலாக கொண்டதாக அமையும். தொழில் தர்மம், அறிவு மோதல்கள், அறிவுகளுக்கும் இடையில் மோதல்கள் ஏற்படலாம். சேவை மனப்பான்மை என்ற இலக்கில் உங்கள் தொழிலை கொண்டு வந்தால் உயர்வு தரும். 11ஆம் பாவகம் லாபஸ்தானம். லாபம் உங்களுக்கு அறிவின் வழியாக வரும். நண்பர்கள் வழியாகவும் புத்திசாலிகள் ஆலோசனைகளின் வழியாகவும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதிக எதிர்பார்ப்பு மன உளைச்சலை தரும். அளவான ஆசை நிலையான லாபம் என்பதை கொள்கையாக கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். 12ஆம் பாவகம் அயன சயனஸ்தானம். இந்த இடத்தில் உங்களுடைய சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது தனிமையில் தெளிவை கொடுக்கும். எழுத்து, சிந்தனை, ஆன்மீகம் இந்த வகையில் உங்களுடைய தனிமைகளை பயன்படுத்தும் பொழுது நன்மையை தரும். வழிகாட்டல் தனிமை உங்களுக்கு செம்மைப்படுத்தவே வருகின்றது என்பதை நினைவில் கொண்டு செயல்படவும். ஸோ அறிவும் தர்மமும் உறவுகளோடு எப்படி இணைகிறது என்பதையே வாழ்க்கையின் மையப்படமாக இருப்பதால் அறிவை உயர்த்துங்கள், ஆனால் தர்மத்துக்கு தலை வணங்குங்கள். புரிதலோடு நடந்தால் பாதகமே உங்களின் சாதகமான ஆசானாக மாறும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்கள்.